ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் பஞ்சாமிர்தம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அவல் எடுத்து இந்த மாதிரி கெட்டி அவல் எடுத்திருக்கேன். கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். சன்ன அவல் எடுத்தால் நல்லா கரைஞ்சி போயிடும். அதனால் கெட்டி அவல் எடுத்துக்கலாம். அப்படியே ஊற வச்சிடலாம். கொய்யா பழம் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு ஈரம் இல்லாத பவுலில் கட் பண்ணி போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த பழங்கள்லாம் அவளோட நல்லா கலக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே போல் வாழைப்பழமும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்குள்ளே அவல் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. அது நல்லா பிழிஞ்சிட்டு அந்த பழத்துலேயே போட்டுக்கலாம். அவல் வந்து வாழ்க்கையில் ஏற்றம் கொடுக்குங்க. அதனால் இந்த அவல் பஞ்சாமிர்தம் செய்து கிருஷ்ணருக்கு படைக்கிறது ரொம்பவே விசேஷம். அதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் முடிஞ்சிடும் வேலை. ஒரு மாதுளம்பழம் கட் பண்ணி போட்டுக்கணும். அதே போல் ஒரு பேரிக்காய், இது கூடயே உங்களுக்கு என்ன பழம் பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம். பேரிச்சம்பழம், திராட்சைலாம் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 ஏலக்காய் எடுத்து அரைச்சி போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி போட்டுக்கிட்டேன். வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் நிறைய வெல்லமே போட்டுக்கலாம். ஒரு கப்பு அவல் போட்டிங்கன்னா ஒரு 1.5 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிருஷ்ணருக்கு நெய் வெண்ணெய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம நெய் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அந்த பவுல் சின்னதாக இருக்கனால வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. வெல்லம் கொஞ்சம் தாராளமாக போடலாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.